வணக்கம் அன்பு நண்பர்களே, Madras Mix நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால் விருச்சக ராசிக்கான பலாபலன்கள் பார்க்க போகிறோம். விருச்சக ராசிக்கு இதுநாள் வரை 6ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறார். இதனுடைய பலாபலன்கள் என்ன என்பதை பார்ப்போம். முதல்ல விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் 4ஆம் பாதம், அனுசம் 1 2 3 4, கேட்டை 1 2 3 4 ஆகிய 9 பாதங்களை உள்ளடக்கியதுதான் இந்த விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசிக்கான பலாபலன்கள் என்னன்னு நம்ம பார்க்க போது, ஆழ்ந்த சிந்தனையாளர் நீங்கள். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு இருந்து 7ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறார். 1/5/2024 முதல் 14/5/2025 வரை உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டில் அமர்கிறார். மனக்குழப்பம் நீங்கும், தெளிவு பிறக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும், உங்கள் பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும், உங்களின் அறிவுரையை எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தடைபட்டிருந்த சுபகாரியங்கள் இனி நல்லபடியாக நடக்கும். பிள்ளை பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய விருச்சகராசி அன்பர்களுக்கு பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். அன்பர்களுக்கு அழகான ஆண் வாரிசு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது விருச்சகராசி ஆணும் விருச்சகராசி பெண்ணும் கல்யாணமாகி அவங்க குழந்தைக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இப்போ குழந்தை கருத்தரிச்சா ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது நல்லபடியாக நடக்கும். பிள்ளை பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருந்த அன்பர்களுக்கு அழகான வாரிசு பிறக்கும். வங்கி கடன் உதவியுடன் சொந்த வீடு வாங்குவீர்கள். இழந்த பதவியை மீண்டும் பெறுவீர்கள். சொத்து பிரச்சனைகள் தீரும். குரு பகவானின் பார்வை. குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கிறார். ராசிக்கு 11ஆம் வீடான கண்ணீரை பார்க்கிறார். ராசிக்கு முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மகரத்தை பார்க்கிறார். இதன் பொருட்டு குரு பகவான் லாப வீட்டை பார்ப்பதால் தொட்ட காரியம் துலங்கும். மூத்த சகோதரர்களால் ஆதாயம் உண்டு. இளைய சகோதரர்களுடன் மனத்தாங்கல் நீங்கும். விலையுயர்ந்த தங்க ஆபரணம் வாங்குவீர்கள். வெளிநாட்டில் இருப்பவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். ராசிக்கு 3ஆம் வீட்டை பார்ப்பதால் பதவி பட்டம் பெறுவீர்கள். சொந்த ஊரில் மதிக்கப்படுவீர்கள். ஏமாற்றங்கள் தாழ்வு மனப்பான்மையிலிருந்து விடுபடுவீர்கள். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்போது உங்களுக்கு உதவ முன்வருவார்கள். அரசியல்வாதிகள் தலைமைக்கு நெருக்கமாவார்கள். வீண் பழிகள் தீரும். ராசியை பார்ப்பதால் உங்களுக்கு பெயர், அங்கீகாரம், புகழ் கிடைக்கும். ராசிக்கு 3ஆம் இடத்தில் பார்க்கறதுனால இந்த எப்போ எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றியடையும். விருச்சிக ராசி பிறந்த தம்பியோ தங்கச்சியோ திருமணத்துக்காக காத்திருந்தால் அவங்களுக்கும் இதெல்லாம் நல்லபடியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு முயற்சிகள் நீங்கள் செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால் அதுவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து குரு பகவான் நட்சத்திர பலன்கள். 1/5/2024 முதல் 12/6/2024 வரை உங்களின் ஜீவனாதிபதியான சூரியன் நட்சத்திர காலில் குரு பகவான் பயணிப்பதால் நீங்கள் அதிகமான சாதனை செய்வீர்கள். தடைபட்டு கொண்டிருந்த காரியங்கள் எல்லாம் முடிவுக்கு வரும். எதிலும் வெற்றி கிடைக்கும். புது வேலை வாய்ப்புகள் அமையும். அரசால் ஆதாயம் அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சொத்து வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். தள்ளிப்போன கல்யாண வாய்ப்பு உங்களுக்கு கூடி வரும். 12/6/2024 முதல் 19/8/2024 வரை இந்த காலகட்டத்தில் குரு பகவான் உங்களுக்கு ராசிக்கு பஞ்சமா 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திர காலில் செல்வதால், குரு பகவான் செல்வதால் பணவரவு அதிகரிக்கும். தந்தை வழியில் மருத்துவ செலவுகள் குறையும். தந்தை வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டு. தந்தை வழியில் சுப நிகழ்வுகள் 2-3 கல்யாணத்தை அட்டன் பண்ணுற மாதிரி வரும். நிரந்தர வருமானம் வழிவகை வரும். குலதெய்வ வழிபாடு வெற்றியை தரும். விலை உயர்ந்த ஆடை அணிகலன்கள் வாங்குவீர்கள். சிலருக்கு புது வாகனம் அமையும். 19/8/2024 முதல் 2 டிசம்பர் 2024 வரை மற்றும் 5/4/2025 முதல் 14/5/2025 வரை உங்களின் ராசிநாதனான செவ்வாய் உங்கள் ராசிநாதனுடைய மிருகசீரிடம் நட்சத்திர காலில் செல்வதால், குரு பகவான் செல்வதால் திடீர் யோகம் உண்டாகும். சொத்து வாங்குவீர்கள். காரியங்கள் பலவற்றிலும் ராஜதந்திரத்தால் வெற்றிகளை அடைவீர்கள். பெரிய பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். அந்தஸ்தும் புகழும் கூடும். வியாபாரத்தில் புது பாய்ச்சல் காட்டுவீர்கள். உற்சாகம் கூடும். உங்களின் தனித்தன்மை வெளிப்படும். ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் வியாபாரத்தை விரிவுபடுத்தி வங்கி கடன் கிடைக்கும். புது வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார்கள். ரியல் எஸ்டேட், உணவு விடுதி, வாகன உதிரி பாகங்கள் லாபம் அடைவீர்கள். கூட்டுத் தொழிலில் பிரச்சனை ஓயும். அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டு. உத்தியோகத்தில் உங்களின் உழைப்பு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். மேலதிகாரியின் சொந்த விஷயங்கள் தலையீடு வேண்டாம். அளவிற்கு ஒருவருடன் நெருக்கமாவீர்கள். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். நீங்கள் எதிர்பார்த்த பதவி, சம்பள உயர்வு அனைத்தும் பிப்ரவரி மாதத்தில் கிடைக்கும். சிலருக்கு அயல்நாட்டு தொடர்புடைய நிறுவனங்கள் நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். கணினி துறையில் இழந்த சலுகைகள் மீண்டும் பெறுவீர்கள். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் நல்லதொரு நிறுவனத்தில் வாய்ப்பு கிடைக்கும். அரசாங்கத்தால் கௌரவிக்கப்படுவீர்கள். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு 85% நன்மையை தருகிறது. மன நிம்மதி அளிப்பதாக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி விருச்சக ராசிக்கு, அதாவது விருச்சக ராசின்றது செவ்வாயினுடையது, குரு பகவான் அப்படின்றது ஒரு ஆலோசனர். அதனால் குரு பகவான் தனது தந்தைக்கு ஆசிரியராக இருப்பார். குருன்றது மற்றவங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய பொறுப்பு. விருச்சகம்ன்றது செவ்வாயினுடைய அமைப்பு. முருகனே ஆசிரியராக எங்கே இருக்கார் அப்படின்னா சுவாமி மலையில் அப்பனுக்கு பாடம் சொல்லி கொடுத்த சுப்பனாக இருக்கார். அதனால் விருச்சகராசிக்காரர்கள் இதை வந்து எல்லாரும் போகணுன்றது அவசியம் கிடையாது. விருச்சகராசி சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க ஒரு 10 பேருக்கு மேலே சம்பளம் கொடுத்து தொழில் பண்ணக்கூடிய ஒரு தொழிலதிபர்கள், முதலாளிகள் விருச்சகராசிக்காரர்கள் இருந்தீங்கன்னா இந்த ஆண்டு ஒரு முறை சுவாமிமலை முருகன் கோயிலுக்கு சென்று வாருங்கள், நல்ல மாற்றம் கிடைக்கும். அதே போல் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் அல்லது சிவன் கோயிலில் யானை எங்கே இருக்குன்றதை தேடி கண்டுபிடிங்க. அப்படி யானை எந்த கோயிலில் இருக்கோ அந்த கோயிலுக்கு போய் மாதத்துக்கு ஒரு முறையாவது ஒரு கட்டு கரும்பு வாங்கி கொடுத்து அல்லது ஒரு 4 சீப்பு வாழைப்பழம் வாங்கி கொடுத்து உங்களுக்கு ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க, நல்ல மாற்றம் வரும். பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ போகிறப்ப திருநங்கைகள் யாராவது பார்த்தா ஒரு 10 ரூபா காசு அவங்க கையால் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குங்க. இந்த குரு பெயர்ச்சி நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் குரு பகவான் 7ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். அதனால் திருமணமாகாத விருச்சிக ராசிக்காரங்க இந்த சான்ஸை விட்டால் திருமணம் கிடைக்கவே கிடைக்காது. வரக்கூடிய வரனை குறை சொல்லாமல், கருப்பாக இருக்குது, பல்லு தூக்கி இருக்குது, முடி கொட்டி இருக்குது, குண்டாக இருக்குன்னு குறை சொல்லாமல் இருக்கிறதுல 10ல் எது பெஸ்ட்டோ அதை கல்யாணம் பண்ணிட்டு வாழ பாருங்கள். நல்லபடியான ஒரு மன வாழ்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நேயர்களே, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னுடைய Facebook ID, Instagram ID, என்னுடைய Twitter ஐடி இருக்குது, Telegram ஓட லிங்க் இருக்குது. ஒரு மனிதனுக்கு என்ன கஷ்டகாலம் வந்தாலும் அவன் செய்கின்ற செயலை நல்ல நாளில், நல்ல முகூர்த்தத்தில், ஒரு நல்ல நாள் பார்த்து உங்கள் நட்சத்திரத்துக்கு தேவையான முகூர்த்த நாள் பார்த்து ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது நாள் கொடுப்பது போல நாயகன் கொடுக்க மாட்டான், கிழமை கொடுப்பது போல கிரகங்கள் தராது என்ற பழமொழி இருக்குது. அதாவது நாள் கிழப்பது போல நாலடியார் தரமாட்டார்னா நாலடியில் இருக்கிறது சிவன் அடியவர். அது மாதிரி முகூர்த்தத்துக்கு அவ்வளோ ஒரு சிறப்புண்டு. அந்த முகூர்த்தத்தை ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதம் முதல் 3 தேதிகளில் ஒரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கு என்ன நாள் நட்சத்திரம் நல்லது, ஒரு வாகனம் வாங்குறதுக்கு என்ன நட்சத்திரம், ஒரு வீடு கட்டுறதுக்கு, ஒரு கிரயம் பண்ணுறதுக்கு, ஒரு வெளிநாட்டுக்கான முயற்சி எடுக்கிறதுக்கு, ஒரு வேலைக்கு இன்டர்வியூக்கு முத முத போடுறது, இந்த மாதிரி ஒரு கோர்ஸ் படிக்கிறதுக்கு நல்ல நாள்னு சொல்லி ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய முகூர்த்தத்தை பற்றி ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க. அது என்ன நாளில் ஆரம்பிக்கலாம், எப்போ அது ஏது ஹிட் ஆகும் அப்படின்றத பற்றி முகூர்த்தத்தை பற்றி ஒவ்வொரு மாதமும் நான் போட்டு வரேன். ஸோ அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, Telegram லிங்க்கு, Facebook ID இருக்குது. ஸோ நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா Facebookல நிறைய ஜோதிட கட்டுரைகள்லாம் போடுவேன், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எந்த விதமான கட்டணமும் கிடையாது, முற்றிலும் இலவசம். நேயர்களே, என்னுடைய Facebook ஐடியில் ஃபாலோ பண்ணுங்கள், Telegramல ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே ஃப்ரீ தான், எந்த விதமான கட்டணமும் கிடையாது. ஸோ இந்த வீடியோ முழுமையாக உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சவங்க உங்களுடைய லைக் பண்ணுங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்வில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் சேலம் Balaji Haasan. வணக்கம் நேயர்களே.